நான் செருப்பு போட்டு வரேம்மா. செருப்பு போட்டு வரேன், இரு. இங்க இங்க நில்லு. நான் செருப்பு போட்டு
Welcome to AbdulNazrin official. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இருமா ஆஃபல.
இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வராங்க. யாருன்னு பார்க்கலாமா? வெயிட் பண்ணுங்க, நான் வந்துக்கிட்டு இருக்காங்க. தூரத்தில் வராங்களா தெரியல. இதோ வந்துட்டாங்க. வேறு யாருங்க வருவா? பாப்பா அக்கா தான். பாப்பா விட்டுட்டு போயிட்டாங்க. ஒரே அழுக.
ஓ தங்க பொண்ணு, தங்க பொண்ணு, அங்கே பாரு, பாட்டிக்கு காலி வாடி இருக்கு.
அதான் ஒல்லியா பட்டிட்டு போனேன்.
ஏன் போனாங்க?
ஒல்லியா பட்டிட்டு காப்பி ஆட்டிட்டு இருந்தாங்களா, அதுக்காக போனேன்.
ம் காப்பி இங்கே குடிக்கவா அங்கே வரையா?
ம்
ஆமா, அவங்க காப்பி குடிக்கல.
நான் பணம் சொல்லுவாங்க. ஓ வீட்டை விட்டு உட்கார இங்கே உட்கார்ற.
அத்தா அத்தா, அம்மா காலைல
ம் பாட்டி நீ காப்பி குடிச்சாங்கள?
இல்லையே, அங்கே தான் உட்காந்துருக்கேன்.
ம் எதுக்கு சொல்லுது?
ஏன் பாப்பா, என்ன பாப்பா அத்தாட்ட சொன்ன?
நீதான் காலைல பாட்டிட்டு போய் இப்போ இன்னொன்று ட்ரெஸ் போட்டு இன்னொன்று ட்ரெஸ் போட்டு பாட்டி வீட்டுக்கு போய் காப்பி போ குடிச்ச. வா வா வா.
ஏ குழம்பு தருவா, அரிசி வாங்கிடுச்சு. என்ன இதை வாலிபல் வச்சிருக்கேன் பிள்ளைய. இந்தா போச்சு போச்சு. என்னப்பா பண்றீங்க? புடி.
என்ன அது காட்டு. ஏ
ஓடுறா ஓடுறா, புடி புடி புடி. என்ன?
ஏன் முட்டாய் குப்பை தொட்டில் போட்ட? ம் வாங்க.
நான் ஊட்டா.
ஆகட்டு ஆகட்டு. காலையில் மிட்டாய்.
நீ சட்டை இல்லாமல் இருக்காது, போ வந்துடு போ.
ஏதாவது ரைம்ஸ் பாடுறியா? ஆ,
வீடியோ வீடியோவாக போடுறா.
இதான் என்னோட அம்மா. ஏன் சோகமாக உட்காந்துருக்கீங்க காலையில்?
குளிக்கணும், தண்ணி போட்டேன்.
சாப்பிட்டீங்களா?
அம்மா, இதாம்மா ஒன்று சுத்துறது சிக்க.
இன்னும் சாப்பிட ஆரம்பிச்சு.
ஏய், குளத்தை அழிக்கக்கூடாது நிலா.
அம்மா
இது உங்களோட அம்மா இல்ல.
சுடு தண்ணி போட்டிருக்கீங்களா?
போமா போமா போடா,
ம்,
போட்டுருக்கா.
போமா போமா. இது உன்னோட அம்மா கிடையாதும்மா. போமா போமா வாமா வாமா
எது வெளுத்து விடுவேன். சரி நீ போ, மெதுவாக போ, விழுந்துடாத போ.
போமா வாமா.
ஓடக்கூடாது, இந்த சைடு ஓரமாக போ. இது ஆ, செருப்பா ஊற்று போடு, செருப்பை ஊற்று போடு.
போமா, என் திரும்ப கீழே பண்ணி விட்டு போ. நான் செருப்பு போட்டு இருக்கேன்.
வீட்டுக்குள்ளே யாரும் செருப்பு போட்டுக்குவாங்களா?
பாப்பா செருப்பு வீட்டில் போனா என்ன பழக்கம் இது? புதுசாக இருக்கு.
ம்,
ஏன் பாரு, நீ போடுறியா? அங்கே போடுற பார்த்து போறியா செருப்பு உள்ள? வீட்டில் செருப்பு போடலாமா?
வீட்டுக்குள்ளே செருப்பு போடக்கூடாது.
நீங்கள் போய் போட மாட்டேன், ஏன் போட்டு அலையிற? கழட்டி போடு செருப்பை. ஆய் பழக்கம். நீ குட் கேலா பேட் கேலா? வெளில போனால் செருப்பு போடுவாங்க. அத்தான் உள்ளே போட்டிருக்கேன். கழட்டிட்டியா? Good girl. கடைக்கு போனாதான் வெளில போனாதான் போடணும் செருப்பு, வீட்டில் போடாது.
நோட்டு எங்க? கையில் எழுதக்கூடாது. நோட்டு எங்க?
ஆட்டு.
சரி, நோட்டில் எழுது. காட்டு, கை காட்டு, கையை காட்டு.
ஆட்டு எழுப்புறேன்.
சரி, கையை காட்டு.
ஆட்டு.
என்ன பண்ணுது?
இதை தானே காட்ட சொன்னா.
ஆட்டு.
ஓடுற போ.
ஏ டீ போட்டு தனியாக. காலிஃப்ளவர் அழகாக இருக்கும். வந்துடுப்பா. சுச்சு.
என்னங்க என்னங்க என்ன பண்ணுற? ஜெய் குடு குடு பேனாவெல்லாம்
கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன்.
பேனா கொடுத்துரு, வேறு தரேன் கொடு. குடு
தராங்க.
குடு குடு குடு. அம்மா நல்ல பிள்ளை தானே, குடு.
எடுக்காத.
கண்ணில் கண்ணெலாம் குத்திட்டு ரத்தம் வந்துடும். குடு குடு, அம்மாட்ட கொடுத்துரு கொடுத்துரு. நல்ல பிள்ளை தானே, கொடுத்துட்றா.
ஆட்டு எழுதி கொடுக்குறமா.
சரி குடு.
ஆட்டு. இந்தா.
Thank you.
ஆட்டு.
ஆட்டு காட்டு. ம்
கண்ணு வாய் மூக்குல போடணும்.
ஐயோ போகுது.
அம்மா அம்மா, இது அத்தா, இது பாப்பா, இது அம்மா.
ம்
இது அத்தா, இது பாப்பா, இது அம்மா.
எது அத்தா?
இது பா
அத்தா ம் ம் ஏ அது பக்கத்து வீட்டில் வலிக்குது.
அத்தா, பாப்பா, அம்மா.
இங்கே வா, இங்கே வா வா வா.
வாமா. என்னது?
இல்லையா என்ன?
Thank you சொல்லு.
அமுக்கி எடுத்துட்டு அப்புறம்.
சரி சரி,
அமுக்கிட்டியா?
அமுக்கி எடுக்கணும். வா.
அமுக்கி எடுக்கணும்.
Thank you சொன்னியா?
Thank you.
Thank you. கீழே போட்டுறாத போ.
எடுத்துட்டேன்.
ஏ அத்தாட காட்டு.
இங்க பாரு, பாட்டி வடை கொடுத்தாங்க. பாட்டி வடை கொடுத்தாங்க. விட்டா வடை. இங்க பாரு.
நம்ம வாங்கி கொடுத்தோன்னா சாப்பிட்றதே கிடையாது, பாட்டி கொடுத்தாங்கன்னா சாப்பிட்றது.
இந்தம்மா உனக்கு வடை. ஆ.
Thank you.
இங்க பாரு.
மிளகாவா கொடுத்துட்டா?
இல்ல.
ஆ உரைக்குது. மிளகாவா கொடுத்தா? ஆ சாப்பிடு, அப்படியே கடிச்சு கடிச்சு சாப்பிடு.
வாங்க போங்க.
ஆ
தாத்தா. பாட்டி கொடுத்தாங்க வடை.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் சுட சுட சோறு, காரமான புளிக்குழம்பு, வெண்டைக்காய் போட்டது எனக்கு ரொம்ப பிடிக்கும் புளிக்குழம்பு, பீட்ரூட் பொரியல், முளைக்கீரை கடைஞ்சது, முட்டைக்கோஸ். முட்டை இருந்துச்சு, அதை நான் எடுக்கலை. இது கொத்தரங்காயை மஞ்சத்தூள் உப்பு போட்டு அரை வேக்காடு அவிச்சிட்டு அவிக்கணும். அவிச்சதுக்கப்புறம் காட்டுறேன். கரண்ட் அடுப்பாக இருக்கிறதுனால பாத்திரம் பெரிய பாத்திரம்லாம் இல்லை, இதான் இருந்துச்சு. இந்த பாத்திரத்தில் அவிச்சிட்டு இப்போ அவிச்சிட்டு அரை வேக்காடு தான் அவிக்கணும். கூட அவிச்சிட்டிங்கன்னா அது ரொம்ப. கொத்தரங்காயை நல்லா வெந்நீரில் கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா அவிச்சிட்டு ரெண்டு நாள், அன்றைக்கி ஒரு நாள், நேத்தி ரெண்டு நாள் நல்லா காய வச்சு எடுத்தேன். அந்த அளவுக்கு வந்துருச்சு. நல்லா காஞ்சி ரெண்டு நாள் நல்லா காஞ்சிருச்சு. இன்றைக்கி ஒரு இன்றைக்கி காய வச்சோன்னா நல்லா காஞ்சிரும். மூணு நாள் மூணு நாள் நல்லா காய வச்சா தான் இந்த அளவுக்கு வந்துடும். வத்த குழம்பு எண்ணெயில் பொரித்து ச தொட்டுட்டு சாப்பிட்லாம். பழையதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும்.